இப்போ நான் ஜஸ்ட் ட்ரெக் பண்ணால் என்னோடய லொக்கேஷன் எனக்கு பதிவேடுறோம் ஸோ நான் என்ன பண்ணேன் ஜஸ்ட் ஜஸ்ட் ட்ரிக் பண்ணேன் ஒரு சண்டையோட தானே சார் என்ன சார் இஷ்யூன்னு அதில் அப்சஷன் கேஸ் குடிச்சிட்டு அடிட்டுருக்காரு ஸோ இவரை டிமாண்ட் பண்ணுங்கள் டிமாண்ட் சாரி ரிமாண்ட் பண்ணுங்கள் டூ ஹவர்ஸ் ஃபைன் போடுங்க ஐபிசி டூ டூ ஃபார்ட்டி அது பப்ளிக் யூசி கேஸ் எல்லாம் புக் பண்ணுங்கள் சார் நீங்கள் ஆயிரம் கேட்டான் நான் லாயர் ஆயிரம் நான் வேறு டீல் ஸோ நான் அந்த வீடுக்கான நான் அந்த ரூல்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கேன் படிச்சுட்ருக்கேன் நான் ஸோ

ஒரு கன்சர்ன் <também> <S variables> सेक्शन में सेक्शन सुनने में मुश्किल हो जाती सर उन्हें पढ़ना पड़ है